ஐயோ, இவிய பைக் சத்தம் வேற கேக்குவே, வந்துட்டாவல. இந்த பிள்ளைகள் இன்னும் வரலையே. இவிய கண்டிப்பா சத்தம் போட தான் போறாவ. என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே. பேசாம நிப்போம்.
என்ன ராணி ஒரு மாதிரி பயத்துல நிக்க மாதிரி இருக்கு?
பயமா? சும்மா தான் நிக்கேன்பா. காபி டீ எதுவும் குடிக்கிறீங்களா?
என்ன இன்னைக்கு வரவேற்பு பலமா இருக்க? இல்ல இல்ல வேண்டாம், நைட்டுக்கு சாப்பாடு என்ன எதுவும் செய்யலையோ?
நீங்க வந்த பிறகு உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு வைக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டே இருந்து வந்துடுங்க. என்ன சாப்பிடுறீங்க? தோசையும் கடலை சட்னி வைக்கிட்டா?
எல்லாமே புதுசா இருக்குவே. இதுதான் நம்மளுக்குள்ள டைம். இதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்சதா கேட்டுருவோம். ராணி, சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாயும் வச்சிரு.
சப்பாத்தி இனி யார் கடந்து உருட்டிட்டு கிடக்குது? சும்மா ஒரு பேச்சு கேட்டா மனசும் சரி அதையும் வையின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா சப்பாத்தில வேணுமா? அது வெஜிடபிள் குருமா.
என்ன ராணி அங்க திரும்பிட்டா?
ஒண்ணு இல்லைங்க, சப்பாத்தி வெஜிடபிள் குருமா வந்துனே இப்போ வச்சிடுறேன். கொஞ்சம் அந்த காய் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா? கேரட்டு, பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் வச்சுட்டே இருக்கேன்.
நானா போய் வாங்கணும், இந்த பிள்ளைகள் வேலை போய் வாங்க சொல்லு.
பிள்ளை வேலை ராத்திரி கடைக்கு அனுப்பப்படாதுங்க, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஆமா நீ சொல்லதும் சரிதான். சரி நானே எப்ப போயிட்டு வரேன், ஒரு கூடை எடுத்துட்டு வா.
கூடலாம் எதுக்கு? அவங்க கவர்ல போட்டு தருவான், அப்படியே வாங்கிட்டு வாங்க.
இவன் ஏன் இப்படி பண்ணியா? வீட்டுக்குள்ளேயே அவளும் போக மாட்டேக்கா, என்னையும் விட மாட்டேக்கா, நடுவுல மறிச்சுக்கிட்டுலாம் நிக்கா.
என்னங்க?
ஒண்ணு இல்ல, போய் வாங்கிட்டு வரேன்.
ஆட்டாட்டு போங்க. எப்பா எப்படியோ சமாளிச்சாச்சு. இந்த சின்ன பொண்ணு கூட பிள்ளைகள் வேலை எங்கேயுமே விடப்படாதுமா. வந்த உடனே இப்ப இவரு ஆட்டம் போட்டிருப்பாரு பிள்ளைகள் வீட்டுல இல்லைன்னு சொன்னா. இனி இவரு கேரட் பீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள பிள்ளைகள் வீட்டுக்கு வரணுமே. சின்ன பொண்ணுக்கு ஒரு போன் அடிப்போம். ரிங்கு போயிட்டே கிடக்கு, எடுக்க மாட்டாங்களே. வேற யாருக்கு அடிக்க? வசந்திக்கு அடிச்சு பாப்போமா? எவ்வளவு எடுங்கம்மா. இவளும்லாம் எடுக்க மாட்டேக்கா. இந்த சந்தியப்ல போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஐயோ வயித்தெல்லாம் கலக்குவே. இவர் வந்து யாசு வர.
ஏ வசந்தி அக்கா, உங்களுக்கு மட்டும் தனியா சொல்லணுமோ? இறங்குங்க கீழே.
இது யார போன் அடிச்சா விட்டு அதான் பாத்துட்டு இருக்கேன்.
ஆமா எனக்கும் போன் வந்துச்சு, யாருன்னு பாருங்க.
ராணி அக்கா தான் அடிச்சிருக்காவ. சின்ன பொண்ணுக்கு பைக்கு தானே? ஆமா ஆமா அவளே தான்.
வீட்டுல தானே இருப்பாவ, வீட்டுக்குள்ள போய் கேட்கலாம் என்னன்னு.
ஏம்மா வந்துட்டியலாமா?
ஆ வந்துட்டாங்க.
போன் எடுத்தா எடுக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும்? மாறி மாறி அடிச்சுட்டு கிடக்கே ஒரு தீரும் எடுக்க மாட்டேங்காள்வ. எங்க பைக்ல வந்துட்டுலாம் இருந்தோம், அதான் பார்க்கல. ஏன் மட்டும் இவ்வளவு நேரம் ஆயிட்டு?
ஏக்கா அது பெரிய கதைக்க.
அப்படியா? பெரிய கதை இப்ப சொல்லண்டா சின்ன பொண்ணு, வரவ நான் கேட்டுக்கிட்டேன். ஏடி எரும மாடுவலா, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க. என்ன அழகா எங்களை வரவேற்காம நீ நல்ல எரும மாடுன்னு சொல்லியா? பகல்ல ஃபுல்லா பாக்கல, எங்க அம்மையும் ஆசையோட பாக்கலன்னு வந்தா இப்படி ஆசை என்னமா நீ? ஏடி கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா கொஞ்சம் குழாவிட்டு இருந்திருக்கலாம். உங்க அப்பா வந்தாச்சுடி, இப்ப கடைக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு வரதுக்குள்ள உள்ள போங்க, உள்ள போய் துணியை மாத்திட்டு வா. ஐயா அப்பா என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டாவ? அதான் பாரிய தலையெழுத்து, யாச்சி வாங்கணும்னு இருந்திருக்கு. போ உள்ள போ, என்ன தெரியாது நீங்க வெளியே போனது. சரிம்மா போறேன் போறேன். அதுக்கு தான் அப்படி சொன்னேன், வேற என்னத்துக்கு போங்க. சரிம்மா போறேன்.
ஏக்கா
சொல்லு சின்ன பொண்ணு.
ஏன்க்கா தானே அசுவாப்ல
ஆமா சின்ன பொண்ணு, ராத்திரிக்கு மேல பிள்ளைகள் வேலை அங்கங்க வெளியே விடப்படாதுன்னு அசுவோபத்துக்க உன் கூட தான் வந்திருக்காவ. ஆனாலும் ஏன் இன்னும் வரல அப்படி இப்படின்னு கேள்வியா கேட்டுடப்பாரு. அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லி மாளாது. அதனாலதான் அவரை பையன் கடைக்கு அனுப்பிட்டு உனக்கு போன் அடிச்சுட்டு நடந்தேன்.
நல்ல வேலை அப்ப நாங்க வந்து உங்களை காப்பாத்தி விட்டுட்டோம்.
ஆமா
இந்த நாலு முடியா ஏக்கா இறங்குங்கக்கா, நான் வீட்டுக்கு போகட்டு, என் பிள்ளைகள் வாங்க வீட்டுல கிடக்கும்.
இறங்கு இறங்கு, எனக்கு இறங்கியே மனசு இல்லாட்டி உன் பைக்ல இருந்துகிட்டு.
அப்ப எங்க வீட்டுக்கு வரீல?
ஏ வசந்தி, உங்க வீட்டுக்காரவிலையும் ஆசிட் இருந்தா பாத்துக்க, இந்த பிள்ளைய அந்த ஆளை பசியோட கிடக்கு இப்படி போட்டுட்டு போயிட்டாலன்னு சொல்லிட்டு போய் பாரு பிள்ளைய. ஐயா, இந்த சியனா பிள்ளைய நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க. போறேங்க போறேன். சப்பா.
சரி அக்கா, அப்ப நான் கிளம்பேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. எடி பாய்.
ஆ பாய்க்கா பாய்.
எப்பா அங்கங்க அலைஞ்சிட்டு வந்தது என்ன டயர்டா இருக்குக்கா உடம்பு. வீட்டுல இருந்ததுக்கு அந்த டயர்டு. வீட்டுல எங்கக்கா இருந்தா? ஆஸ்பத்திரிக்குள்ள போயிட்டு வந்தோம். ஆஸ்பத்திரிக்கா? அந்த அக்காளுக்கு சித்தப்பா யாருக்கும் உடம்பு முடியல ஹார்ட் அட்டாக்னு சொன்னாவல்ல, அதுக்கா? அதுக்கெல்லாம் இல்லக்க, அதுக்கு அவிய மட்டும் தான் போனவ. உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் சந்தியாளுக்கு போன் அடிச்சு அப்ப சொன்னா பாத்துக்க. அதுக்கப்புறம் நீங்க அப்ப எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனீங்க? ஏக்கா சிந்துக்கு அம்மா அவியலுக்கு ஹார்ட் அட்டாக் அங்க போயிட்டாவ. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? இந்த கிளை ஒண்ணுங்க வீட்டுல உண்டுல படுத்து கிடந்தாவளாங்க. எந்திரிச்சு நின்னுட்டு அந்த மயங்கி உளுந்துட்டாவ. உளுந்ததுல ரத்தம் வந்துட்டு உடனே அவியல தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓட்டிட்டு ஆட்டோல. ஐயே மாதிரி ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாவ? இப்ப எப்படி இருக்காவ? இப்ப நல்லாயிட்டாவக்க, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. அவியம்மா வரதுக்கு லேட் ஆனால நாங்க ரெண்டு பேரும் தான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோமா. அதுக்கப்புறம் அவியல வந்துகிட்டு அந்தால சும்மா ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி தான் பண்ணாவ, பேண்டேஜ் மட்டும் போட்டிருக்கு, வேற எல்லாம் நல்லா தான் இருக்காவ. அப்படியா? எப்பா எனக்கும் மனசு படபடன்னு அடிச்சிட்டு ஒரு நிமிஷத்துல. பாவம்ல பாட்டி, என்னையாவது திருந்தாவலான்னு பாப்பங்க. போன உடனே என்ன பேச்சு பேசினாவ தெரியுமா? ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் நாங்க தான் அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உணர்ந்தாவன்னு நினைக்கேன். அது இந்த வயசான வேலையே அப்படிதான் டி, கொஞ்சம் பண கௌரவம் இருக்கும்ல, அதனால அப்படி இருந்திருப்பாவ, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா ஆமா சரிக்கா, நான் வீட்டுக்கு போறேன்னு. ஆமா ராத்திரிக்கு என்னதான் செஞ்சியல? இல்ல வசந்தி, இதுதான் செய்யணும். சப்பாத்தி கேட்டிருக்காரு பாத்துக்க, சப்பாத்தி போட போறேன். அப்படியாக்க எனக்கு ஒரு ரெண்டு சப்பாத்தி சேர்த்து போடுதீங்களா? ரெண்டு சப்பாத்தி எந்த மொழிக்கிட்டு காணா? யாருக்கு கொடுக்கறதுக்கு? ஏக்கா சியானாக்கு மட்டும் தான். மத்தியானம் வச்சு சுவார் எப்படி மீதி கிடக்கும், அதை நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிடுவோம். பிள்ளைக்கா? சரி நான் தாரேன். ஆ சரிக்கா, அப்ப நான் போறேன்.
இவன் ஏன் இப்படி வெளியே நின்னுட்டு இருக்கா? ஏ ராணி,
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
மாதிரி வராம எங்க போவ? சப்பாத்தியாவது போட்டுட்டு இருக்க வேண்டியதுதானே. நான் வேலை செய்யும் கடைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இங்க நின்னுட்டு இருக்கா.
ஒண்ணு இல்லைங்க, சின்ன பொண்ணு வந்தாலும் அதான் பேசி நின்னேன்.
எப்பவும் உன் ஃப்ரெண்டு மாதிரி வருவாவோ போவாவோ, சும்மா பழக்கம் விட்டுட்டே இருக்கணும். வீட்டுல உள்ள ஒரு வேலையும் செஞ்சிடாத.
ஆமா நான் செய்யாம தானே நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. வாயை முடிக்கிட்டு உள்ள வாங்க. தெருவுல நின்னு அலறிட்டு நிப்பாரு.
எம்மா இவட்டெல்லாம் ஒண்ணும் பேச முடியாது. என்ன பேச்சு பேசிட்டு போற?
இவர்கிட்ட வாயே கொடுக்க கூடாது, பேசாம உள்ள போய் வேலையை பார்க்க ஆரம்பிப்போம்.
ஏ ராணி, இது பிடி, உன் பாட்டுக்கு போறா.
ஏங்க ஏன் அடுக்கடையில கொண்டு வைக்கவும் உங்களுக்கு முடியாது? கொண்டாங்க. ச்சே, இந்த வீட்ல அவ்வளவு வேலையை நம்ம தான் செய்ய வேண்டியிருக்கு. ஒரு ஹெல்ப் ஒருத்தர் பண்ண மாட்டேங்காவ.
வந்த உடனே என்ன பாசமா நின்னா இப்ப இப்படி எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கா. அந்நியனா மாறியா திடீர் திடீர்னு திடீர்னு அம்பியாயிரா. என்ன இவான்னு புரிஞ்சுக்கவே முடியலையே.
என்ன சார் நீ படிக்க வேண்டியது இருக்கோ? வந்த உடனே புக் எடுத்துட்டா? படிக்க வேண்டியது இருந்தாலும் வந்த உடனே என்னைக்காவது புக் எடுத்திருக்கனாட்டி அப்பாக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு புக் எடுத்துட்டு இருக்கேன். நீ ஏதாவது எழுத மாதிரி கொஞ்சம் ஆக்ட் பண்ணு. அப்படிலாம் ஓவர் ஆக்டிங் பண்ணனா அப்பா கண்டுபிடிச்சிருவா பாத்துக்க. பேசாம எப்பவும் போல இரு. எனக்கெல்லாம் எழுத வேண்டியது ஒண்ணுமே இல்லப்பா, நான் போன் பார்க்க போறேன்.
மக்களே,
ஆ வாங்க போ. இப்ப என்ன சீக்கிரம் வந்துட்டியே?
எங்க சீக்கிரம் வந்தேன்? ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்திருப்பனா?
பத்து நிமிஷம்னாலும் சீக்கிரம் வந்துட்டியல்ல அப்ப?
ஆமா ஆமா, கொஞ்சம் வேலை எல்லாம் முடிஞ்சுட்டா அந்தால வந்தாச்சு.
ஆ சரிப்பா. சப்பாத்தி போடுன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இங்க வந்து நிக்கத பாரு. எங்க சப்பாத்தி வேணும்னு கேட்டியல, மாவு பிசைஞ்சுதாங்க.
என்ன ராணி புதுசா இருக்குது? பிள்ளைகள் வேலை தானே எப்பவும் வேலை வாங்குவா, இன்னைக்கு என்ன என்ன சொல்லியா?
யாரு சப்பாத்தி கேட்டதோ அவிய தான் பிசைஞ்சு தரணும். நீங்க தானே கேட்டிய, நீங்க மாவு பிசைங்க. எட்டி ஒருத்தி பல்லாரி வெட்டு, நீ பீன்ஸ் கேரட் வெட்டு. அடுப்புல உள்ள வேலையில நான் பாக்கேன்.
வேலை வாங்காம விடமாட்ட போலயே. ராணி, இன்னைக்கு சப்பாத்தி வேண்டாம், வேற நாள் ஒரு நாள் போட்டுக்கிடலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு போடணும்னு நீங்க சொல்லியாச்சு, போட போறோம். சப்பாத்திக்கு மாவெல்லாம் நான் எடுத்து வச்சாச்சு. <laughs> அம்மைக்கு என்னாச்சு?
இவ அன்னைக்கு விடமாட்டா போல எல்லாம் இருக்கு. சரி ராணி, நான் போய் பேசேன்.
போங்க. எம்மா ஏன் வந்த உடனே புக்க தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா? படிக்க வேண்டியது இருக்கா? எம்மா வந்த உடனே சத்தமா சொல்லாதுங்க, அப்பா மாதிரி எங்க போனவனு கேப்பாவ. அது வேற ஒண்ணு இருக்கு பத்தியா, மறந்தே போயிட்டேன். ஏமா அப்பைய போட்டு இப்படி வேலை வாங்க? எட்டி வீட்டு ஆம்பளை எல்லாம் வீட்ல வந்து ஹெல்ப் பண்ணணும். நான் தான் உங்க அப்பனா ஒரு வேலையும் செய்யாம அப்படி வச்சுட்டே மத்துக்க. போன் வேலை எல்லாம் இப்ப பாக்கும்போது தான் தெரியுது, ஒவ்வொரு வீட்லயும் என்ன வேலை செஞ்சு கொடுக்காவ ஆம்பளையில. எல்லாம் அந்த சந்தியால சொல்லணும். நல்ல போன் பாக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கால, யூடியூப் எப்படி ஆன் பண்ணணும், எப்படி பார்க்கணும், நெட் எப்படி ஆன் பண்ணணும்ல, அத அம்மா பார்த்து கெட்டு போயிட்டா. கெட்டு போகலடி, இப்பதான் என் மனக்கண்கள் திறந்திருக்கு பார். அம்மா தான் கரெக்டான பாயிண்ட் பிடிச்சா. ஆமா மக்கா, நான் தான் ஒரு வேலை வாங்காம இருந்திருக்கேன். எல்லா வீட்டு வேலையும் எல்லா புருஷன்மாரும் அவ்வளவு வேலை செஞ்சு கொடுக்கானுங்க. இனி நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை வாங்குவோம் உங்க அப்பா போய் வேலை செய்ய சொல்லியிருக்கேன். செய்ய சொன்னதெல்லாம் சரிதான். அப்பாக்கு மாவு பசைய தெரியுமா சப்பாத்திக்கு? திங்க தெரியும், மாவு பசைய தெரியுமான்னு தெரியல எனக்கு. போய் பாருமா எப்படி பிசைஞ்சு வச்சிட்டு இருக்காவளோ தெரியல. ஆமா நீ சொன்னதும் சரிதான் டி, போய் பாக்கேன். எங்க எட்டி வா, நம்மளும் போய் பாப்போம் எப்படி அப்பா மாவு பிசைஞ்சிட்டு இருக்காவன்னு. ஆமாமா வாட்டி செம்ம காமெடியா இருக்க போவாரு. எங்க
ஆ ராணியோ, சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டேன்.
இப்ப உண்மைக்கு பிசைஞ்சிட்டீல பாப்போம். எடி தள்ளு நான் பாக்கட்டே. பாருட்டி அப்பா எவ்வளவு அழகா பிசைஞ்சிருக்காவ, நல்ல சாஃப்டா இருக்கலாம். ஆமா, இப்ப எப்படிமா தெரியும் உங்களுக்கு இதெல்லாம்?
வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்கார துறையா இருப்போமா அப்பா?
ரொம்ப இந்த டைலாக்லாம் விடாதுங்க, எப்படி தெரியும் சொல்லுங்க.
ராணி, சப்பாத்தி எல்லாம் போடுறதுக்கு எனக்கு முந்தியே தெரியும். எனக்கு சப்பாத்தி சாப்பிட ரொம்ப பிடிக்குமா. எங்க அம்மிட்ட கேப்பேன், எங்க அம்மா எனக்கு மாவு பிசைய தெரியாதுன்னு சொல்லிடுவா. மறு நான் தான் பிசைஞ்சு நானே சுட்டு போட்டு சாப்பிடுவேன்.
ஐயோ புவாச்சி, அம்மிட்ட எல்லாத்தையும் சொல்லியாச்சா? இனி எப்ப சப்பாத்தினாலும் அப்பா தான் பிசையணும். அப்படியா? தெரிஞ்சிருந்தா மிந்தியே உங்களை பேச சொல்லிருப்பேனே. இவ்வளவு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். உங்க அம்மை என்கிட்ட சொல்லி இல்ல இந்த விஷயம்லாம்.
இதெல்லாம் ஒரு விஷயமா ராணி? இதை போட்டு சொல்லிக்கிட்டா இருப்பாவ. பிசைஞ்சுட்டேன், சுட்டு எடுத்துருதியா?
ஏங்க அத நீங்களே அழகா சுட்டு எடுத்துருவேன்னு சொல்லுதீல்ல. உங்க கையால ஒரு நாள் சப்பாத்தியை சுட்டு தாங்கலாம். இத்தனை வருஷம் நான் தானே சுட்டு போட்டேன். <laughs> பூவாச்சி.
ஐயோ, அவ்வளவு வேலையும் வாங்கியால தவளை தன் வாயால் கெடுன்னு சும்மாயே சொல்லியிருக்காவ. நானே ஓட்ட வாய் வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம சொல்லியாச்சு.
என்னங்க செஞ்சு தருவீல்ல?
ஆ தாரே ராணி, தாரே.
இப்ப என்ன உரப்புப்பா?
நீ நமக்கா கிளி பரோட்டா வேணும்னு கேட்டா
நான் தான் கேட்டேன், ஆனா இவ்வளவு உரைக்கும்னு எனக்கு தெரியாது.
சாப்பிடு, டேஸ்டா இருக்கா?
ஆ, டேஸ்ட் சூப்பரா இருக்கு, ஆனா உரப்பு தான் தாங்க முடியல.
தண்ணி எடுத்துட்டு வரட்டேமாக்கா? தண்ணியை குடிச்சு குடிச்சு சாப்பிடு.
இல்ல வேண்டாம்ப்பா, தண்ணி குடிச்ச மாதிரி சாப்பிட முடியாது. நான் சாப்பிட்டேன் எப்படியாவது.
சாப்பிடு சாப்பிடு. இவன் வீட்டுல இல்லாதது எவ்வளவு நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட முடியுது.
எங்க ஐ அம்மா வந்துட்டாங்கப்பா.
இவளை பத்தி நினைச்சிருக்கே கூடாது. நினைச்ச உடனே எங்க இருந்துதான் வாராளம்மா. என்ன வசந்தி, பிள்ளை பார்க்க போறேன்னு சொல்லி போனவ ராத்திரி வாரா. போன் அடிச்சா எடுக்கிறது கிடையாது.
நான் கவனிக்கல. அதுக்கு நீ இப்படி ஒத்தையில என்னைய விட்டுட்டு ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறியே.
மாதிரி பிள்ளைக்கு பசிக்காதோ? மணி ஏழரை ஆகு, எட்டரைக்கு தான் அவன் உறங்குவா. அதுக்கு முன்னாடி என்னத்தை கொடுக்கறதுக்கு அவளுக்கு? அங்க சுவாரு நல்லா இல்ல, அதான் பார்த்தேன் கடையில புரோட்டா வாங்கி கொடுத்துருவோன்னு வாங்கி கொடுத்தேன்.
சரி, வாங்கி கொடுத்தது இருக்கட்டு, அவளுக்கு மட்டும் கொடுக்க வேண்டியதானே? நீர் என்னத்துக்கு வாங்கி தின்னுட்டு இருக்கீங்க கொத்து புரோட்டாவை?
எனக்கு மாதிரி ஆசையா இருக்காதா? ஏன் நான் வாங்கி திங்கப்படாது?
மாதிரி அங்க கிடக்க சுவார வளர்த்து யாருக்கு போய் கொடுக்குது? பிள்ளைக்கு மட்டும் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சுவார தின்னு இருக்கலாம்ல.
சுவாறு ஒரு மாதிரி இருக்கும் வசந்தி, நல்லா இல்ல. ரேஸ் அரிசிலே பொங்குனா.
ஆமா, நீ சம்பாதிச்சு போடுறதுக்கு ரேஸ் அரிசியில கிடைக்குமேனு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கணும். ரேஸ் அரிசிலேயே பொங்கனாலும் இலக்காரமா கேட்கறது பேரு.
எமனி அதுலயே பொங்குனான்னு தானே கேட்டேன், வேற என்னம்மா கேட்டேன்? ஏன் அதுல பொங்குனான்னு கேட்டேன்.
நீர் கேட்டாலும் கேப்பீர். துணி தைக்க ரூம்ல இருந்து சாப்பிடாதீங்க, அங்க போய் இருந்து சாப்பிடுங்கன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். யாராவது கேக்குறீங்களா? லேசா துணியில பட்டா போதும், வரவே என்ன சொல்லுவ என்ன?
இவளை எப்படி ஆஃப் பண்ணுகிறது? விட்டா பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்கா. வசந்தி, சொல்ல மறந்துட்டேன், உனக்கும் ஒரு பார்சல் அங்க வாங்கி வச்சிருக்கேன், போய் சாப்பிடு.
ஏன் அப்படியேங்க? எனக்கு கொத்து புரோட்டாயா கிளி புரோட்டாயா?
உனக்கு சாதா புரோட்டா, புரோட்டால சால்னா ஊத்தி சாப்பிடுறதுன்னு உனக்கு பிடிக்கும், அதனால அப்படிதான் வாங்கியிருக்கேன், போய் சாப்பிடு.
ஐ ஜோலி. சரிங்க, சாப்பிடு சாப்பிடு. நீங்க சாப்பிடுங்க ரெண்டு.
ஆ சரி வசந்தி போ.
ம், புரோட்டா. இந்த மனுஷனை போய் தப்பா நினைச்சிட்டேனே. எனக்கு வாங்காம ரெண்டு பேரும் சாப்பிடாம நினைச்சு இந்த பொலி பொழிஞ்சிட்டேன். எப்ப அம்மைக்கு வாங்குனீங்களா?
ஆமா வாங்கியிருக்காட்டா, இன்னைக்கு தையதக்கன்லாம் குதிச்சிருப்பா. நம்ம சாப்பிட்டு முடிச்சு இலையெல்லாம் தூர போட்டாலும் அந்த மனத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவா. எப்படிப்பட்ட ஆளு உங்க கொம்மா.
அதான் வாங்குனீங்களா?
ஆமா மக்கா, நீ சாப்பிடு.
ஆ சரி. ருசிக்க ருசிக்க மணக்க மணக்க பரோட்டா.
புரோட்டா கையில வந்தோடனே எப்படி எல்லாம் பஞ்சு டைலாக் வருது.
மாதிரி வராதா பாருங்க, கறி குழம்பு எப்படி ஊத்திட்டு வந்திருக்கேன்னு. சால்னால நம்மளுக்கு எடுபடாது. அப்படியே அந்த இறைச்சியை வச்சு பிச்சு சாப்பிடும் போது வரக்கூடிய டேஸ்ட் இருக்கே, அம்மா அம்மா.
நீ சாப்பிடறத பார்த்தா வான் சாப்பாடுல எனக்கு சாப்பிடணும் போல தோணுது. இருந்து சாப்பிடு வசந்தி.
அடேங்கம்மா, அதெல்லாம் நான் தர முடியாது.
தராண்டா தராண்டா, இருந்து சாப்பிடு.
எப்பா ஏங்க, இன்னைக்கு பயங்கர வேலை, ஆஸ்பத்திரியெல்லாம் போக வேண்டியதாயிட்டுங்க.
ஏன் உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லாம ஆயிட்டா?
எனக்கு இல்ல, அங்க இந்த சிந்துன்னு ஒரு பிள்ளைய தானே பார்க்க போனேன். அவிய பாட்டி கீழே விழுந்து அடிபட்டுட்டாவ. மாதிரி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் நாங்க தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வரோம்.
இப்ப நல்லா இருக்காவ்ல?
ஆ நல்லா இருக்காவ, அவியலுக்கு ஒண்ணும் ஆகாது. வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தாச்சு.
அப்படியே வயசு எத்தனை இருக்கும்?
வயசு ஒரு எழுபதுக்கு மேல இருக்குமா இருக்கும்.
பிள்ளைகள் எத்தனை இருக்கு?
மூணு பிள்ளைகள். இது மொத சிந்து கம்ம மாதிரி ரெண்டு பயலுவ. மொத பிள்ளை கூடயே தான் இருக்காவ.
வேற ரெண்டு பயிலும் வீடு எங்க இருக்குது?
அது இந்த பயல்வெல்ல மூத்த பையனுக்கு பொண்டாட்டி வெளிநாட்டுல தான் இருந்தா. அவன் எங்கேயோ சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்ததா சொன்னவ. ரெண்டாவது பையனும் சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு இன்னும் கல்யாணம் முடியல.
ஆட்டு ஆட்டு.
சாப்பிடத விட்டுட்டு கதை விட்டுட்டு இருக்க பாருங்க. ருசி. அப்பா என்ன வெக்க. இப்பவுமே இந்த அடுக்கலைக்குள்ள நிக்க முடிய மாட்டேக்கு. ஏனி இந்த மார்ச் ஏப்ரல் மேல என்ன வெயில் அடிக்கும். இதுல வேற இந்த சப்பாத்தி பொடி இது பெரிய வேலையா இருக்கு. ஏடி தங்கச்சி இங்க
எனக்கா சாப்பாடு கொண்டா?
தாரே பறக்காதுங்க. ஏமா எதுக்கு அவளை தேடுறிய? அவங்க ரூம்ல இருப்பாளா இருக்கும். இத வசந்தி எத்த வீட்ல கொண்டு கொடுக்கணும் டி. சியானாக்கு கேட்டா பத்துக்க. அப்படியா, நான் கொண்டு கொடுக்கேன் தாங்க. சரி மக்கா, அப்ப கொடுத்துட்டு வா. ஆ தாங்க. சூடா இருக்கு மக்கா, பாத்து கொண்டு போ. ஆட்டுமா. அப்பா என்ன சூடா இருக்கு.
எனக்கு சாப்பாடு தர நீ நேராவே எனக்கு பசிக்குது.
எங்க சப்பாத்தி ஒவ்வொன்னா கல்லுல போட்டி எடுத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுங்க வாரேன். இப்ப முதல்ல மூணு சுட்டு அந்த பிள்ளைக்கு பாவம் பசியோட இருக்குமே அங்க கொடுக்க சொல்லியிருக்கேன்.
சரி சரி எடுத்துட்டு வா.
என்ன அவருக்கு வாராரு? என்ன வீட்டுக்குள்ள ஒருத்தரையும் காணையில, கதவு திறந்து தான் கிடக்குது. வசந்தி ஏத்தே, ஏத்தே
யாரோ கூப்பிடியோ வசந்தி?
சந்தியா சத்தம் கேக்கு. இருங்க நான் போயிட்டு வரேன்.
நீ ஏன் போற? சியானாவை அனுப்பி விடு.
இல்ல வேண்டாம் வேண்டாம், சப்பாத்தி கேட்டிருந்தேன், அது கொண்டு வருவாளா இருக்கும், அது போய் வாங்கிட்டு வரேன். இந்த பிள்ளை உளறிடும் புரோட்டா தின்னுட்டு கிடக்கும்.
அதான் புரோட்டா வாங்கிட்டோம்ல, மாதிரி சப்பாத்தி என்னத்துக்கு வேண்டான்னு சொல்லி இந்த பிள்ளைய அனுப்பு.
சும்மா இருங்கங்க. ரெண்டு சப்பாத்தினா நாளைக்கு காலையில இவளுக்கு ஏதாவது டிஃபன் பாக்ஸ்ல வச்சு விடுவேன். உங்களுக்கு என்னத்த தெரியும், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
திருந்தே மாண்டா.
மக்கா வா வா. என்னத்தே பாவாடை சட்டெல்லாம் போட்டிருக்கிறியே? ஆமா மக்கா, மிந்தி உள்ளது. உள்ள இருந்துச்சா சரி போடுவோமேன்னு போட்டேன். ராத்திரி தானே, பகல் முழுசா சீலை உடுக்கும், ராத்திரியாவது இப்படி நம்மளுக்கு பிடிச்சதை போட்டுட்டு படுப்போம். ஆமா அதுவும் சரிதாத்தே. நாங்க எங்க அம்மா இந்த சப்பாத்தியை கொடுக்க சொன்னவ. நீங்க சியானாக்கு வேணும்னு கேட்டீங்களா? ஆமா ஆமா தாமா. இந்தாங்க. சரிம்மா, அவளுக்கு சாப்பிட கொடுக்க. என்ன நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல இனிதான் போய் சாப்பிடணும். முதல்ல போட்ட உடனே எங்க அம்மா சூடா சீயனா கொண்டு குடுன்னு தந்தாவ. சரி மக்கா, சரி சாப்பிடுங்க. ஆ சரி தே. குழம்பு நிறைய தந்திருக்காவல, நாளைக்கு எல்லாருக்கும் காணும் போல. சப்பாத்தியும் மூணு வச்சிருக்காவ, ரெண்டு கேட்டதுக்கு. நாளைக்கு காலத்துக்கு ரவை மட்டும் கிண்டிட்டு மத்தியானம் டிஃபன் பாக்ஸுக்கு இந்த சப்பாத்தியை வச்சு விட்டுருவோம். அதுக்கப்புறம் மீன்காரர் வந்தா மீன் வாங்கி நம்ம குழம்பு வச்சு சூடா மத்தியானம் சாப்பிடலாம்.